கல்யாண
சிவனே போற்றி, சித்தர்களை போற்றி. திருமூலர் வைத்திய சேவை மையம், சரவாங்கி வைத்தியசாலை, தருமபுரி.
இருபத்தஞ்சாவது இருபத்தஞ்சாவது வருஷம் இருபத்தஞ்சாவது வருஷம்
நான் இந்த பதிவினை வந்து திருச்செங்கோடு
கம்பீரமாக போயிட்டு
எல்லாம் வல்ல அம்மனும் அப் அப்பனும் ஒன்றாக காட்சியளிக்கக்கூடிய திருச்செங்கோடு கோயிலிருந்து பதிவு பண்ணுறேன்.
தானே கட்டாகி போச்சு. கட் பண்ணிட்டீம்பிங்கனாரு பாரு. மத்தியானம் டீட்டர் அப்படின்னாரு.
நான் பேசக்கூடிய எல்லா க கரு கருத்துக்களும் சரவாங்கி நோயை பற்றியது தான் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஆ கட்டக்கணச்சோரம்
இந்த மிகப்பெரிய சக்தி மிகுந்த கோயிலிருந்து யாரும் மாற்று கருத்தை சொல்ல மாட்டாங்க. சரவாங்கி தீர்க்க முடியாத நோய் அல்ல.
ஏன் கட் பண்ணிட்டீங்களா?
இப்பொழுது பல ஆயிரம் பேருக்கு பலவிதமான துன்பங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கொடிய நோயாக மாறுபாடு பெற்று இருக்கிறது என்பது அனைத்து துறையை சார்ந்த மருத்துவர்களும் அறிந்தது தான்.
அப்படிங்களா? வாங்க, தாராளமாக வாங்க, வாங்க
திருமூலர் வைத்திய சேவை மையம் நிச்சயமாக சரவாங்கி நோயாளிகளுக்கு
வாங்க. நான் வரக்கு அதிகமாக ஒரு மணி ரெண்டு மணி.
மிகச்சிறந்த சிகிச்சையினை அளித்து அளித்து வருகிறது என்பது என்னை சந்தித்து சிகிச்சையினை பெற்றவர்களுக்கு தெரியும்.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கிறேன்.
தயவு தயவு கூர்ந்து நான் சொல்வதை மட்டும் கேளுங்கள்.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கிறேன்.
தீர்க்க முடியாத நோய் அல்ல சரவாங்கி, சரவாங்கி சார்ந்திருக்கக்கூடிய நோய்கள் யாவுமே. அதற்கு சரியான சிகிச்சை முறையினை மேற்கொண்டால் நிச்சயமாக அந்த சரவாங்கி நோயிலிருந்து விடுபட்டு வந்துவிடலாம்.
சரி.
நான் பல மருத்துவர்களிடத்திலே பார்க்கின்ற பொழுது கால விரயமும் பண விரயமும் அதிகமாக செய்து துன்பப்பட்டு கடைசியாக என்னிடத்திலே வந்து சிகிச்சையினை மேற்கொள்ளக்கூடியவர்கள் சற்று முன்பாகவே வந்திருந்தார்கள் என்றால் அவர்களை நான் முழுமையாக தீர்த்து அவர்களை அந்த நோயிலிருந்து முழுமையாக விடு விடுபட்டு வந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையினை கொடுப்ப கொடுப்பதற்கு முடியும். என்னிடம் வரக்கூடிய நோயாளிகள் யாவருமே காலம் கடந்து கை கால் வளைந்து முதுகுத்தண்டு வளைந்து தீர்க்க முடிய முடியாத நேரத்தில் வந்து என்னிடத்தில் சிகிச்சையினை மேற்கொள்கின்ற பொழுது நானும் அவர்களுடன் சேர்ந்து துன்பப்படக்கூடிய அள அளவு அளவிற்கு சிகிச்சையினை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே இந்த பதிவினை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சரவாங்கி என்ற முடக்குவாதம் தீர்க்க முடியாத நோய் அல்ல. வீணான பண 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 விரயம் என்பது வேண்டாம்.
திருமூலர் சேவை மையமானது சரவாங்கிக்காகவே பல ஆண்டுகளாக சேவையாற்றி வருகிறது என்பது என்னை என்னை சந்தித்து சிகிச்சையினை மேற்கொண்டவர்களுக்கு தெரியும். ஆகவே பய பயப்பட வேண்டாம், வாருங்கள். அதிகமான செலவினங்கள் என்னிடத்தில் கிடையாது. நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு தான் கண்டி கண்டிப்பாக இருக்கும். ஐந்தே ஐந்து நாளில் உங்களுடைய வலியும் வேதனையும் தீ தீர்ந்துவிடும். குறிப்பிட்ட மாதங்கள் பத்தியமாக இருந்து மருந்தினை மேற்கொண்டாலே எடுத்துக்கொண்டாலே நீங்கள் முழுமையாக விடுபட்டு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையினை வாழலாம் என்பது சத்திய உறுதியாக சொல் சொல் சொல்கிறேன். பயப்பட வேண்டாம், வாருங்கள், மகிழ்ச்சியுடன் நலம் பெற்று செல்லுங்கள். நமச்சிவாயம். அம்மையே சாட்சி, அப்பனே சாட்சி, எல்லாம் உள்ள சிவனும் அந்த அம்மாவும் உங்களை வந்துட்டு என்னை என்னிடத்தில் அனுப்பி வைக்கக்கூடிய அள அளவிற்கு உங்களுக்கு பாக்கியத்தினை தருவார்கள் என்று சொல்லி நான் வந்துட்டு நம்புகிறேன். சிவனே போற்றி.